Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா shopping வீடியோ. நேற்று வந்து நாங்கள் வெளியில் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தோன்னா என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்தோம், என்ன மார்கழி ஒன்று வரப்போகுது, செவ்வாய்க்கிழமை மார்கழி. சரி, அதுக்கும் கொஞ்சம் பூவெல்லாம் சாமி கும்பிட வேணும்னு எல்லாமே நேற்று வாங்கிட்டு வந்தாச்சு. அதை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் வீடியோ காட்ட போகிறேன். நேற்றே காட்டணும்னு நினச்சி டைம் ஆயிடுச்சு, காட்ட முடியல. இன்றைக்கி என்னென்ன நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பனிக்காலம் போர்வை வேணும் மெயினாக. அந்த போர்வை தான் எடுக்க போயிருந்தோம். அது எத்தனை போர்வை, எவ்வளோ விலை, என்ன எல்லாமே உங்கள்ட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு என்ன எடுத்து கொடுத்தாருன்னு உங்கள்கிட்ட சொல்லலாம். வாங்க. இப்போ நாங்கள் போனது வந்து கண்ணாடி ஆர்டர் பண்ணிவிட்டு கண்ணாடிக்கு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். கண்ணாடி நாளைக்கு சாயந்தரம் இன்னைக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க. கண்ணாடி இப்போதைக்கு கண்ணாடி போட சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பெரிய வீடியோ லாங் வீடியோவை போட்டு சொல்லலாம். சொன்னால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இது ஒரு அனுதாபம் மாதிரி ஆயிரும். அதனால நான் எதுவுமே சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட. கண்ணுக்கு என்ன பிரச்சனைக்கா, ஏக்கா உங்களுக்கு கண்ணுக்கு என்ன ஆச்சுக்கா, எல்லாருமே நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. சொல்லணும்னு ஆசைதான். சொன்னோம்னா ஏதாவது ஒருத்தவங்க ஒவ்வொரு சிலர் சொல்லுவாங்க, இதெல்லாம நீ வீடியோவில் சொல்கிற, உனக்கு பிரச்சனை என்னன்னா யாரும் தப்பாக நினச்சிருவாங்க. நான் எதுவுமே சொல்கிறது இல்லை. அதனால் கண்ணாடி எல்லாமே வாங்கியாச்சு. கண்ணாடி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சொந்தக்காரங்கள் சப்ஸ்கிரைபர் நிறைய கேட்குறீங்க, அவங்களுக்காகவும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா அதனால தான் இத்தனை நாள் நான் சொல்லாமல் இருந்தது காரணம். சரி வாங்க, இப்போ என்ன எடுத்து வந்துருக்கோம். தம்பி ஃபோன் இங்கே வச்சுட்டான். இப்போ வந்து நம்ம என்ன எடுத்து வந்துருக்கோன்னு பார்க்கலாமா? மெத்த உரை. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மெத்த உரையே எடுக்கலை. அதனால சரி இன்னைக்கு மெத்த உரை எடுத்துட்டு வந்துடலான்ட்டு எல்லாமே சிவா டெக்ஸில் தான் போனோம். திருப்பூர் சிவா டெக்ஸு. ஏன் தற்சமயில போனோம். கண்ணாடி கொடுத்துட்டு அவங்ககிட்ட அந்த டாக்டர் சொன்னதுக்கப்புறம் கண்ணாடியை கொடுத்துட்டு கண்ணாடிக்கு எவ்வளோ ஆகும், என்ன எப்படி கண்ணாடி வேணும், நம்ம மசாலா பிஸ்னஸ் பண்ணுறதுனால அதுக்கு தக்கன கண்ணாடி வேணும். ஏன்னா நம்ம ஆவியில் போட்டு நம்ம வறுக்கிறோம் செய்கிறோம், அதுக்கு தக்கன நம்ம கண்ணாடி வேணும்னு நாங்கள் கேட்டு 4800 ரூபா கண்ணாடிக்கு சொல்லியிருந்தாங்க. கண்ணாடி வந்ததுக்கப்புறம் அதோட டீட்டெயில்ஸு என்ன கண்ணில் ப்ராப்ளம் கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த பார்த்துட்டு நாங்கள் வர்றப்ப கண்ணாடி ஆப்போசிட் வர்றது மாதிரி சிவா டெக்ஸில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி எங்கள் வீட்டுக்கார் வா நான் போனேன், எங்கள் போர்வை போட்டிருக்காங்களா வாங்க அப்படின்னு பூ மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். பூ மார்க்கெட்டை ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க சிவா டெக்ஸு போர்வை அப்படின்னாங்க. சரி வாங்க யதார்த்தமாக போனால் ஆனால் அது போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. மெத்த உரை போட்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு வந்து ஃபில்லோ கவர், அதாவது தலகாணி கவர் ரெண்டு வந்துடுது. ரெண்டு மெத்தைக்குமே எடுத்திருக்கிறேன். அந்த மெத்தைக்கு ஒன்று, இந்த மெத்தைக்கு ஒன்று. பிரித்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. லென்த்து அதிகமாக இருக்குது மெத்த கவரு. அதாவது மெத்தை போட்டு நம்ம நல்லா மடிச்சுக்கலாம். ரெண்டு இதாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. 300 ரூபா விலை. காட்டன் தான் சூப்பராக இருக்குது. இதுக்கு ரெண்டு ஃபில்லோ கவர் கொடுத்துறாங்க, தலவாணி உரம் கொடுத்துறாங்க ரெண்டு. சரி இது ரெண்டு இது எடுத்து ரெண்டு செட்டு, அந்த மெத்தைக்கு ஒன்று, இந்த மெத்தைக்கு ஒன்று. இப்போ இதை மடிச்சுட்டு அடுத்ததை பார்க்கலாம். இது ஒன்று அதே மெத்தை சேம ரெண்டு ஃபில்லோ கவர் கொடுத்துறாங்க. மெத்த உரம் அதே மெத்தை. இன்னும் என்ன பண்ண தெரியும், இன்னொன்று பார்த்தா அது சரி காசு இருக்கிறப்ப எடுத்துக்கலான்னு எடுத்தெல்லாம் வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னாருன்னு இடையில நான் சொல்கிறேன் பாருங்க. அந்த மெத்தை அதை வச்சுட்டு வந்துட்டு இதை எடுத்த விலை கம்மியில். இது 300 ரூபானா ஒருத்தர் நல்லா இருக்குது. இதுலையுமே ரெண்டு எடுத்துருக்கேன், அதில் ஒன்று இதில் ஒன்று. இதை பிரித்து காமிச்சேன். இதே மாதிரி தான் இதுவும் ரெண்டு ஃபில்லோ கவர் வந்துடுது. அப்புறம் போர்வை போர்வை எடுத்தோம். போர்வை ரொம்ப ரொம்ப கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நல்லா ஒர்த்து, நல்லா இருக்கு போர்வை, கெட்டியாகவும் இருக்குது. இது 240 ரூபா இந்த போர்வை. போர்வோட சைஸ் பாருங்கள், பெருசு நல்லா இருக்குது. பாருங்க எவ்வளோ லென்த்து வேறு பாருங்க. லென்த்தாக நல்ல ஒரு ஆள் நல்ல கன கன கனன்னு பொத்தி படுக்கலாம் இந்த குளிருக்கு. பனி நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து ரொம்ப பனி ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கண்டிப்பாக வந்து போர்வை வந்து நான் மாதத்தில் 2 டைம் துவைச்சிருவேன். அதனால போர்வையெல்லாம் எனக்கு போச்சு. அதனால கொஞ்சம் போர்வையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு போர்வை, இது ஒன்று எடுத்துருக்குது. இது வந்து 170 இந்த போர்வை, அது 240, இந்த போர்வை 170. இதுவுமே நல்ல பெரிய போர்வை தான், ஒரு ஆள் பொத்தி படுக்கலாம். நல்ல பெரிய போர்வை. இது எடுத்துருக்கிறேன் ஒன்று. இது வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறதுக்காக ஒன்று எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுக்கு ஒன்று எடுத்திருந்தேன். இது ஒன்று, ஒரு போர்வை, 2 போர்வை, இது ஒரு போர்வை. இதுவுமே நல்லா இருக்குது. இது வந்து 200 ரூபா. ஒரு ஒரு ரேட்டு, ஒரு ஒரு போர்வைக்கு ஒரு ஒரு ரேட்டு. இதுவுமே நல்ல பெரிய போர்வை. ஆளுக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று, ஹரிஷ்க்கு, எனக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று. ஆளுக்கு ஒரு ஒரு போர்வை எடுத்துக்கிட்டோம். ஒரு போர்வை ஒரு செட்டை துவைச்சி உள்ளே வச்சிட்டாலும் ஒரு செட்டை எடுத்து வெளியில் வச்சுக்கலாம்ல. முதல் 2-3 செட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே போயிடுச்சு போர்வை ஃபுல்லாக. இது ஒரு போர்வை. அப்புறம் இந்த போர்வை, இதுதான் சூப்பராக இருந்துச்சு. இதுதான் போனதுமே எங்கள் வீட்டுக்கார் பார்த்ததுமே எடுத்துட்டாரு. 270 ரூபா இந்த ப்ரைஸ் வந்து. ஸ்டிக்கர் கிளிஸ்டே நினைக்கிறேன். இது 270 ரூபா. போர்வையோட ஒருத்த பாருங்க, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, பெருசு பாருங்க. இந்த பக்கம் காட்டுறேன், நல்லா வெயிட்டாக இருக்குது போர்வை. 270 ரூபா இந்த போர்வை. சிவாவில் ஆஃபர் போட்டிருக்காங்க, திருப்பூர் சிவா டெக்ஸில். இதுவும் 270 ரூபா ஒரு போர்வை. இதில் 2 போர்வை எடுத்தோம். ரேட்டு இருந்தா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 270 ரூபா இந்த போர்வை. இதை வெளியில் எடுத்தோம்னா 400 ரூபா 600 ரூபா சொன்னாங்க. ஆனால் அங்கே 270 ரூபா தான் ரேட்டு. நல்லா இருக்கு, ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது ஒன்று எடுத்துருக்கோமா. இன்னொரு போர்வை, அதே போர்வை தான், அது 270. 2 போர்வை 270, ஒரு போர்வை 240, ஒரு போர்வை 170, இந்த மாதிரி ரேஞ்சு. இதுவுமே 270 தான். அதே மாதிரி தான் இந்த போர்வையும். மொத்தம் 5 போர்வை எடுத்தோம். அப்புறம் வந்து இந்த போர்வை இதுகெல்லாம் எடுத்ததுக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்க. இப்போ வந்து இது என்னன்னு தெரியுங்களா, மெத்த உரை எல்லாமே டோட்டலாக எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சிவா டெக்ஸில் வந்து சாரி ஆஃபர் போட்டிருந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட அந்த துணிக்காரர் சாரி இப்போ என்ன இல்லை நிறைய லேடிஸ் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னும் அங்கே சாரி பட்டு சாரியெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் பட்டு சாரின்னு இருக்காங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் வாமாங்கன்னு நேற்று 2 மெத்த உரை மறுபடியும் 2 போர்வையெல்லாம் எடுத்து வச்சுட்டு எனக்கு வந்து ஒரு ஒரு பட்டு சேலை வந்து 2500 ரூபா சேலையை வந்து ஆஃபரில் வந்து 1000 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. அதில் எங்கள் வீட்டுக்காரர் 4 பட்டு சேலை எனக்கு எடுத்துக்கோமா அப்படின்னாங்க. அந்த பட்டு சேலை இதெல்லாம்.
இந்த பட்டு சேரீயோட ரேட்டு வந்து 2750. ஆஃபருக்கு வந்து 1500 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க ஆஃபருக்கு. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் சரி பட்டு சேரீ நீ எடுத்துக்கோ, உனக்கு தான் பட்டு சேலை வேணும் வேணுன்றேன்னாங்க, எடுத்துக்கிற சொல்லிட்டாங்க. சூப்பராக இருக்குது சேலையுமே நல்லா வந்து நல்லா நைஸாகவும் குவாலிட்டி நல்லா இருக்குது பட்டு எல்லாமே. இதில் ஒரு சேலை எடுத்துருக்குறேன்னா நான் ஒன்றே போதுன்னு தான் சொன்னேன். அவங்க தான் எடுத்துக்கோ, உனக்கு இன்னும் ரெண்டு கூட எடுத்துக்க, போர்வை எடுத்து வச்சுட்டு அப்படின்னாங்க. நான் தான் வேணாம் அப்படின்ட்டு. சரி நீ எப்போ ஆஃபர் போடுவாங்களோ அப்போ வந்துக்கலாம். இது வந்து ஜாக்கெட்டு, இதுதான் ஜாக்கெட்டுன்னு நினைக்கிறேன். இது முந்தானா, இது ஜாக்கெட்டு நல்லா இருக்குது. இது அப்படியே வச்சிடலாம், அப்புறம் மடிச்சுக்கலாம். வந்து 1500 ரூபா போட்டிருந்தாங்க இந்த சாரி. இந்த சேலை வந்து 2700 ரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து ஆஃபருக்கு வந்து இதையுமே 1500 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு சாரி. உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்குது சேலை எல்லாமே ஒர்த்து தான். சரி ஆஃபர் போட்டிருந்ததுனால எடுத்துக்க, இன்னும் கூட 2-3 சேலை எடுத்துக்கிட்டாங்க. நான் தான் போதும் அப்படின்ட்டேன். இங்கே பாருங்க, இதை அப்படியே வச்சு நம்ம மடிச்சுக்கலாம்ல. இதுதான் முந்தான ப்ளவுஸு. ப்ளவுஸ் நல்லா இருந்துச்சு. இந்த சாரீலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை மடிக்க முடியாது, அதனால தான் இப்படி விரித்து காட்டுறேன். நல்லா இருக்குது. ஆனால் நம்ம வந்து வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கட்டினோம்னா நல்லா நைஸாக இருக்கும் புடவை, சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நம்ம மடிச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு புடவை எல்லாமே 2100 ரூபாய்க்கு மேலே தான். ஆஃபரில் 1500 ரூபா 1000 ரூபா போட்டிருந்ததுனால எடுத்து கொடுத்துட்டாங்க. இது ஒரு புடவை, இதுவுமே நல்லா இருக்குது. இதுவும் பாருங்கள், இதுவுமே சூப்பராக இருக்குது. இது 1800 ரூபான்னு போட்டிருந்தது, 1100 ரூபாயோ 900 ரூபாயோ கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாகவே ஆஃபர் தான். சாரீ வந்து நல்லா ஒர்த்தாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸ், ஜாக்கெட்டு, முந்தானை ரெண்டுமே ஒரே மாதிரி வந்துடும். இது வந்து புடவை அழகாக இருக்கா? பார்த்து சொல்லுங்கள் எந்த புடவை நல்லா இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட 3 புடவைங்க இன்னும் ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். 5 6 எடுத்து கொடுத்தாங்க. நான் ரெண்டை வச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி அதையும் எடுத்திருப்பேன். இதுவுமே வந்து 1800 ரூபா, 3000 ரூபா. இந்த சேலை, இந்த சாரி வந்து 3000 ரூபா. ஆஃபரில் வந்து 1800 ரூபா, 1500 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இதே சேலை வந்து இது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளி பச்சை கலர். இது வந்து முந்தான ஜாக்கெட் இதே மாதிரி வரும். இந்த ஜாக்கெட்டு முந்தானை எல்லாமே வந்துடுது. இந்த பக்கம் இதுதான் ஜாக்கெட், இது ஜாக்கெட்டு, இது முந்தானை. நல்லா இருக்குதுங்களா அந்த புடவை? எல்லாமே பட்டு சாரி தான். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சாரி எல்லாமே.
இதை தான் எடுத்து கொடுத்தாங்க நேற்று. அதே மாதிரி இன்னும் பொங்கலுக்கு கண்டிப்பாக போய் இன்னொரு 10 சேலை எடுத்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. பிரியா அதுக்கு என்னம்மா உங்களுக்கு மட்டும் இத்தனை சேலை எடுத்து வந்துருக்குன்னு கேட்டுச்சு. இது ஆஃபர் போட்டதுனால அப்பா எடுத்து கொடுத்துருக்காரு தங்கண்டே. இன்னும் வந்து கிறிஸ்மஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க இப்போ. அடுத்து நியூ இயர் ஆஃபரு, அப்புறம் பொங்கல் ஆஃபர் எல்லாமே புடவை அல்டிமேட்டாக இருக்குது. புடவை எல்லாமே சூப்பராக இருக்குது. போர்வை என்ன வேணுமோ அத்தனை எடுத்து வந்துடலாம் சிவா டெக்ஸில். சூப்பராக இருந்த புடவையெல்லாம் 3000 ரூபா நமக்கு ஆஃபரில் போட்டிருக்கனால நல்லா இருக்குது. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. எல்லா புடவையும் நல்லா இருக்குங்களா? எந்தெந்த புடவை நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஒரு புடவை, 4 புடவை எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா நமக்கு மார்கழி மாதம் வருது, பூ மார்க்கெட்டுக்கு போனோம். அப்புறம் இடையில போக முடியாது. பூ மார்க்கெட்டுக்கு போனதுனால தான் நமக்கு ஆஃபர் போட்டது தெரிஞ்சிச்சு. பூ வந்து இந்த பக்கெட்டில் இருக்குது. இந்த இதெல்லாம் வாங்கினதுக்கு இந்த பக்கெட்டு ஃப்ரீ. அங்கே மொத்தம் 5 ரூபாயோ 6 ரூபாயோ வந்துச்சு. இந்த பக்கெட்டு கொடுத்துருக்குறாங்க. பூ மார்க்கெட்டு போய் இந்த பக்கெட்டில் இருக்கிற பூவோட 270 ரூபா. என்னென்ன பூ வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாங்களா? இது வந்து காக்கடை பூ. காக்கடை பூ வாங்கி நேற்றே கட்டி வச்சிட்டேன். இது வந்து முல்லைப்பூ. முல்லைப்பூ வந்து கால் கிலோ வந்து 150 ரூபா சொன்னாங்க. நான் 100 ரூபாய்க்கு மட்டும் வாங்கினேன் முல்லைப்பூ. முல்லைப்பூ அதே மாதிரி வாங்கி கட்டி வச்சிட்டேன். நேற்றே கட்டிட்டு எல்லா பூவுமே கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மலர விடணும், மொட்டாவே கட்டி உள்ளே வச்சிட்டேன். இது வந்து 80 ரூபாய்க்கு வாங்கினேன். சரி, மார்கழி மாதத்துக்கு நமக்கு தேவைப்படும் பூவெல்லாம் நிறையா சாமிக்கு வைக்கணும். இது வந்து பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் இது வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் இந்த செவந்தி, இது வந்து நாங்கள் மாட்டு செவந்தின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன கேந்தி பூ எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இது எங்கள் ஊரெல்லாம் மாட்டு செவந்தின்னு சொல்லுவோம். பெரிய பெரிய செவந்தி. இது வந்து கிலோவே 50 ரூபா தான். அரை கிலோ வாங்கினேன். 1 கிலோ வாங்கியிருக்கலாம். சரி, அரை கிலோ போதுன்னு அரை கிலோ வாங்கியாச்சுங்க. இது வந்து கிலோவே 120 ரூபா, அரை கிலோ 60 ரூபா செவந்தி பூ. அவ்வளோதான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று வந்து வாங்கிட்டு வந்த இது எல்லாமே உங்கள்கிட்ட காமிச்சாச்சு. சரி, நேற்றே வந்து டைம் ஆயிடுச்சு, அதனால் காட்ட முடியல. இந்த செவந்தி பாருங்க, நல்லா இருக்குது. ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட போகிறோமா, அதனால் இப்போயே எல்லாம் வாங்கியாச்சு. இன்னும் இது சம்மங்கி வாங்கினேன். சாரி, சம்மங்கி வந்து 20 ரூபா வாங்கி கட்டி வச்சுட்டு சம்மங்கி பூ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து சிவா டெக்ஸில் ஆஃபர் போட்டிருக்காங்க, கண்டிப்பாக போங்க. இதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு எப்படி எடுத்து கொடுப்பாருன்னு கண்டிப்பாக எங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வருஷம் வருஷம் எப்பயுமே இன்னும் ஒன்று 10 15 சேலை எடுத்துக்கோ உனக்கு எப்படினாலும் அப்படின்ட்டாங்க. அதனால் போய் இன்னும் ஆஃபர் போடுறப்ப போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து மசாலா வறுக்க ஆரம்பிச்சிருந்தேன். தம்பி அங்கே எல்லாமே நிறுத்தி வச்சிருக்கிறான் அளவாக. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆர்டர்ஸ் நிறையா இருக்குது. அதாவது வறுக்கிறத உங்கள்கிட்ட காட்ட முடியலன்னு நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க. ஏன்னு தெரியுங்களா? வேலைக்கு போயிடுறாங்க அவங்க. நான் ஒரே ஆள் தான். நான் ஒரு ஆள் எல்லாமே தம்பி வந்து காலையில் எல்லாமே எடுத்து எனக்கு அளவுகளோட நிறுத்தி வச்சுட்டு போயிடுவான். அவங்க அப்பா வந்து சொல்ல சொல்ல ஒவ்வொரு மசாலா நாங்கள் தயாரிக்கிறப்ப மல்லி இவ்வளவு, மிளகாய் இவ்வளவு, சீரகம் இவ்வளவுன்னு நாங்கள் குவான்டிட்டி பொறுத்து தான் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அதை காலையில் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவோம். நம்ம மதியானம் நல்லா வந்து இத்தனை நாள் வந்து மழை மோடம் அப்படி இருந்ததுனால மசாலா இருக்கிற மசாலா காய வச்சுருந்ததை மட்டும் பொருட்களை மட்டும் வறுத்து வறுத்து கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து 2-3 நாளாக காய வச்சு அள்ளி இப்போ வறுக்க ஆரம்பிக்க போகிறோம். அடுக்கிற வறுக்கிற வீடியோ உங்களுக்கு வரும் பாருங்கள். நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்க, தொடர்ந்து இதே ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மீண்டும் மீண்டும் வேணும். அதே மாதிரி பசங்க எல்லாமே பேச்சுலர் பசங்க சென்னையிலேருந்து, விருதுநகர்லேருந்து, காஞ்சிபுரத்துலேருந்து, இந்த 3 மாவட்டத்துலேருந்து நமக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸு பசங்க பேச்சுலர் பசங்க ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க. அதே மாதிரி மசாலா சூப்பராக இருக்கான்றீங்க. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டு ஆர்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி இட்லி பானையும் கேட்டிருக்கீங்க. இட்லி பானையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. மும்பையிலேருந்து இட்லி பானை கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் அக்கா எனக்கு இட்லி பானை வேணும், உங்களுக்கு இட்லி பானை வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாயின்னு மெசேஜ் அனுப்புங்க. நிறைய பேர் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் எங்களுக்கு வரமாட்டேதுங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், அதில் ஹாயின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் பூரா எங்கள் வீட்டுக்காரரும் என் பையனும் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.